வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. George கிளாசனோட richest man இன் பேபிலான்ங்கிற புஸ்தகத்தை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். திரும்பி திரும்பி நான் சொல்கிறது, இந்த புஸ்தகம் எதிர்ச்சா கோல்டு தான் பணம், பணம் தான் கோல்டு. நோட்டை இஷ்டத்துக்கு கவர்மெண்ட் அடிக்க முடியாது. எவ்வளோ தங்கம் இருக்கோ அவ்வளோ தான் அடிக்க முடியும். அதனால் இன்ஃப்ளேஷனோட டிஃப்ளேஷன் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வந்து இந்த புஸ்தகத்தோட இருக்கிற பாலிசி இது வந்து டைம்லெஸ் பிரின்சிபல்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் எழுதி இன்றைக்கும் இந்த புக்கு பப்ளிஷ் ஆகிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இவர் இறந்துட்டார். பணங்கிறது வந்து time amount of labour you have spent. ஒரு மாதத்தில் முப்பது நாளில் நீங்கள் வேலை செய்யறதுக்கு வர்றது தான் ஊதியம். சில பேருக்கு டெய்லி கிடைக்கும், சில பேருக்கு வீக்லி கிடைக்கும். அமெரிக்காவில் பல பேருக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுப்பாங்க. நம்ம ஊரில் மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பாங்க. இந்த மாதத்துக்கு ஒரு வாட்டி சம்பளம் ஃபிக்ஸடாக வரதே நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் இந்தியன்ஸுக்கு இந்த வேலை வேலை வாய்ப்பே கிடைக்காது. அதனால் இந்த ஆர்கனைஸ்டாக வேலை வாங்குறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறமா அதில் பணம் சேர்க்க ஆரம்பிக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த லேபரை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தான் கேஷாக மாற்றுறீங்கன்னு தெரியணும். அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சாலே நீங்கள் வந்து பணத்தை கேர்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அடுத்தது, கார்டை யூஸ் பண்ணாதீங்க. கார்டை யூஸ் பண்ணிங்கன்னா பணம் வெளில போகிறது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்தே தெரியாது. அவர் டைமில் கார்டே கிடையாது. இது என்னோடய அடிஷன். கார்டு மூலமாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கார்டுலேருந்து பணம் வெளில போகிறதே நம்மளுக்கு தெரியாது. அதனால் இல்லாத பணத்தையும் செலவு பண்ணுறோம், கடன்காரனாகவும். அடுத்த ஒரு வருஷம் லேபரில் ஒரு போர்ஷனை இஎம்ஐயாக பேங்க்குக்கு வேலை செய்வோம். ஒரு இஎம்ஐங்கிறது நம்ம உங்கள் டைமை வந்து பேங்க்குக்கோ ஒரு ஃபைனான்ஷியருக்கோ ப்ளெட்ஜ் பண்ணுறது. ப்ளெட்ஜுனா அடமானம் வைக்கிறது. உங்கள் டைமை நீங்கள் அடமானம் வச்சிங்கன்னா நீங்கள் அவனுக்கு பாண்டட் லேபர், கொத்தடிமை. அதனால் பேங்க்கில் கடன் வாங்கினா பேங்க்குக்கு நீங்கள் கொத்தடிமைன்னு மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் கோவப்பட்டுக்கிட்டு பேங்க்கில் திட்டுறது, சண்டை போடுறது, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. வாங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கிரெடிட் கார்டை தேய்க்கிறதுக்கு முன்னாடி டியூ டேட்டில் பணம் கட்டுறதுக்கு பணம் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் பேங்க்குக்கு கொத்தடிமை கையெழுத்து போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. இஎம்ஐயில் மினிமம் பேலன்ஸ் கட்டுறீங்கன்னா நீங்கள் கொத்தடிமை. இது மாதிரி பேங்க்கில் E M I, personal loan, gold loan இல்லாட்டா கிரெடிட் கார்டு லோன் இருக்கிறச்ச ஆர் லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறச்ச நீங்கள் பணம் சேர்க்க ட்ரை பண்ணுறது தவறு. அதனால் ஃபஸ்ட்டு எல்லா கடனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேவிங்ஸுக்கு வாங்க. நான் பல இடத்துல சொல்லியிருக்கிற மாதிரி ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று ஸ்னோபால் மெத்தட், இன்னொன்று அவலான்ச் மெத்தட். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு ஆசைகளுக்கும் தேவைகளுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஆசைகள்னால் இப்போ எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் வாங்கணும்னு வைங்க, எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் சரிப்பட்டு வராது, ஏன்னா என் சைஸுக்கு ஜீன்ஸ் பேண்ட் கிடைக்காது. நல்லதாக போச்சு. இப்போ உங்கள் முக்கால்வாசி பேர் சைஸுக்கு ஜீன்ஸ் பேண்ட் கிடைக்கும். சாதாரண ஜீன்ஸ் பேண்ட்டும் அதே ஜீன்ஸ் பேண்ட்டு தான், லீவாய்ஸ் பேண்ட்டு போட்டாலும் அதே தான். லீவாய்ஸ் பேண்ட்டு போட்டால் அதே பிளா அதே டெனிம் துணிக்கு அதே ஜீன்ஸுக்கு காசு மூணு மடங்கு. நூறுரூவாய்க்கு ஜீன்ஸ் பேண்ட்டு வாங்கிறதுக்கு பதிலாக முந்நூறுரூவா ஆகும். உங்களுக்கு புரியறதுக்காக நூறு முந்நூறுன்னு சொல்கிறேன். உடனே சாரி எங்கே ஜீன்ஸ் பேண்ட் நூறுரூவாய்க்கு கிடைக்கும்னு கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆயிரம் மூவாயிரம்னு கூட வச்சுக்கோங்க. என்னென்னா லீவாய்ஸ் பேண்ட்டுக்கும் ஆர்டினரி ஜீன்ஸ் பேண்ட்டுக்கும் மூணு மங்கு மடங்கு வித்தியாசம் இருக்குது. நான் ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கேங்கிறதுனால நீங்கள் ஆப்பிள் ஃபோனுக்கு ஆசைப்படாதீங்க. நான் என் முதல் ஆப்பிள் ஃபோன் வாங்குறச்ச என் வயசு ஐம்பது. அது வரைக்கும் சாதா ஃபோனை தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாதா ஃபோன் வாங்குங்க. காஸ்ட்லியஸ்ட்டு ஆண்ட்ராய்டு ஃபோனு ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒன் ப்ளஸ் கிடைக்குது. மேபி ஒரு லட்ச ரூபாய்க்கு எங்கேயாவது நீங்கள் தேடி பிடிச்சி ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்குவீங்களா இருக்கும். பட் எல்லாம் ஃபோன் பண்ணுறது எல்லாமே பண்ணுற ஒரு நல்ல பிராண்டட் ஆண்ட்ராய்டு ஃபோன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். நீங்கள் சாதாரண ஒரு நெட்டு பார்க்குறதுக்கும் ஃபோன் பேசுகிறதுக்கும் வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கும் ஃபோன் வாங்கணுன்னா பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகும். பத்துலேருந்து பதினஞ்சாயிரரூபா ஃபோனுங்கிறது உங்களுக்கு தேவை. ஆப்பிள் ஃபோனுங்கிறது ஆசை. என்னை பார்த்து சூடு போட்டுக்காதீங்க. போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட செலவுக்கு பணம் இருக்காது. என்னோடய லைஃப் கோல்ஸ் எல்லாம் ஓவர். நான் வந்து ரிட்ட ஆல்மோஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஏஜில் உங்களுக்கு உபதேசம் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர் வாழ்க்கையை இப்போ தான் ஆரம்பிச்சிறீங்க. உங்களுக்கு முன்னாடி லென்த் ஆஃப் ரன்வே ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் நீங்கள் பணத்தை எண்ணி செலவு பண்ணுங்கள், கேஷாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஆசை வாண்ட்ஸுக்கும் நீட்ஸுக்கும் டிஃபைன்டாக டிஃப்ரென்ஸ் கற்றுக்கங்க. ஆசைகளுக்கும் தேவைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது, நீங்கள் ரெசிஸ்ட் பண்ணி நீங்களாக அணைய கட்டலைன்னா எக்ஸ்பென்சஸ்னு உங்களுக்கு தெரியாமையே வளர்ந்துரும். உங்களுக்கு தெரியாமையே செலவுகள் வளர்ந்ததுன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை மேட்ச் ஆகிடும். நீங்கள் தான் தடுத்து நிறுத்தி பணத்தை சேர்க்கணும். ஒன்றாந்தேதியே ஆட்டோமேட்டிக்காக பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த பணத்தை கை வைக்காதீங்க. நீங்களாக ரெசிஸ்ட் பண்ணி சண்டை போடுறதுங்கிறது ஓவராக பண்ணிங்கன்னா நம்ம நடுத்தெருவுக்கு வந்துடுவோம். வயசான காலத்தில் நம்மளுக்கு செலவு பணம் தேவை. முன்ன மாதிரி இப்போ பென்ஷன் கிடையாது. சேவிங்ஸ் ரேட்டில் வர பணம் போகாது. அதனால் பணம் சேர்க்கறது முக்கியம். இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, முன்ன மாதிரி அறுபது வயசு வரைக்கும் எல்லாருக்கும் வேலை இருக்குன்னு அவசியம் கிடையாது. நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலேயே ஐடியில் நிறைய பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஐம்பத்தஞ்சு வயசில் வேலை போயிடுச்சுன்னா இன்றைக்கி ஆவரேஜ் இந்தியன் இருக்கிறது எழுபது வயசு. ஹெல்த்தி அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறவங்க எண்பது வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. இருபது வருஷத்துக்கு நம்மளுக்கு பணம் தேவைப்படும். அதனால் எக்ஸ்பென்ஸை கட்டினா தான் உங்களால் பணம் சேர்க்க முடியும். எக்ஸ்பென்சஸை கட்டுங்க. அதே மாதிரி சேர்க்குற பணத்தை சேர்க்கறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுக்காதீங்க. சேர்க்குற பணம் நம்மளுக்கு வழி தெரியாமையே சேர்க்க முடியும். நான் ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணி நான் பணத்தை சேர்க்கறதுக்காக பிரம்ம பிரயத்தனம் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக லைஃப் ரொம்ப இரிட்டேட் ஆகிடும். லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியல அப்படிங்கிறது இருக்க முடியும். என்ஜாய் சென்சிபிளாக வாழ்க்கையை நடத்தி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எது நம்மளுக்கு தேவையோ அதை மட்டும் பண்ணி கரெக்டாக பட்ஜெட் போட்டு நடத்தினீங்கன்னா டெஃபினட்டாக செலவுகளை கட்டுப்படுத்தி லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். ஹாலிடேங்கிறது எங்கே வேணால் போகலாம். வெளியூருக்கு ப்ளெயினில் போகணுன்னு அவசியம் கிடையாது. என்டர்டெயின்மெண்ட்டுனா இப்போ நீங்கள் வந்து ஒரு சினிமாவுக்கு போகிற காசில் நாலஞ்சு ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கட்டிடலாம். ஒரு தியேட்டருக்கு நீங்கள் ஒரு வாட்டி போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக செலவாகுது. நாலு பேர் போனீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பல ஓடிடி பிளாட்ஃபார்ம் நீங்கள் வாங்கிடலாம். அதனால் பணத்தை எங்கெல்லாம் சேர்க்க முடியுமோ அங்கெல்லாம் சேருங்க.
உங்களுக்கு தெரியாமையே நடப்பது தான் சேமிப்பு. பணத்தை சேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில் தேங்கிடும். அந்த தேக்கி நிறுத்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறது இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.